காலை பொழுது மயிலாப்பூரில் அமைதியாகத் தொடங்கியது. கோவில் மணி ஒலிக்க சாலையில் மாட்டு வண்டிகளும் ஆட்டோக்களும் ஒரு சீரான இரைச்சலுடன் சென்று கொண்டிருந்தன. அர்ஜுன், 30 வயது நிரம்பிய ஒரு சாமானிய இளைஞன், தன் சிறிய தேநீர் கடையில் அவசரமாக அடுப்பை பற்ற வைத்தான். கடையின் மூலையில் இருந்த பழைய டிரான்சிஸ்டர் ரேடியோவில் பழைய தமிழ் பாடல் ஒலித்தது, Kannukku Maiyazhagu. அர்ஜுனின் தேநீர் கடை மயிலாப்பூர் கோவில் தெருவில் பெரிய கடைகளுக்கு நடுவே ஒரு சிறிய இடத்தில் அமைந்திருந்தது. அவனுடைய அப்பா முருகன் 20 வருடங்களுக்கு முன்பு இந்த கடையை தொடங்கினார். இப்போது அப்பா உடல் நலமில்லாமல் வீட்டில் இருக்க அர்ஜுன் தான் கடையை பார்த்து வந்தான். காலையில் கோவிலுக்கு வரும் பக்தர்கள், அருகில் இருக்கும் அலுவலகங்களுக்கு செல்லும் ஊழியர்கள் எல்லோரும் அர்ஜுனின் கடையில் ஒரு கிளாஸ் தேநீர் குடித்துவிட்டு தான் செல்வார்கள். அன்று காலை வழக்கமாக வரும் ராஜேந்திரன் ஆங்கிள், ஒரு 60 வயது மனிதர், கையில் ஒரு பிளாஸ்டிக் பையுடன் வந்தார். அர்ஜுன், ஒரு ஸ்ட்ராங் டீ போடு, இன்னைக்கு தலைவலி அடிச்சுக்குது என்று சொல்லி கடையின் மர பெஞ்சில் உட்கார்ந்தார். அர்ஜுன் புன்னகைத்தபடி, இப்பவே போடுறேன் ஆங்கிள், இன்னைக்கு என்ன கோவிலுக்கு வந்தீங்களா என்று கேட்டான். ஆமா, பையனுக்கு வேலை விஷயமா ஒரு பூஜை பண்ணணும்னு வந்தேன். இப்ப எல்லாம் வேலை கிடைக்குது அரிது தெரியுமா? ராஜேந்திரன் பெருமூச்சு விட்டார். அர்ஜுன் தலையசைத்தான். அவனுக்கும் தெரியும் வேலை தேடுவதன் கஷ்டம். அவனுடைய தம்பி கார்த்திக் இன்ஜினியரிங் முடித்து 2 வருடமாக வேலை தேடிக் கொண்டிருந்தான். ஆனால் ஒவ்வொரு இடத்திலும் எக்ஸ்பீரியன்ஸ் கேட்டு அவனை திருப்பி அனுப்பினார்கள். தேநீரை ராஜேந்திரனிடம் கொடுத்துவிட்டு அர்ஜுன் அடுத்த வாடிக்கையாளரை பார்க்க ஆரம்பித்தான். அப்போது கடையின் முன் ஒரு புது முகம் நின்றது. ஒரு இளம்பெண், சுமார் 25 வயது இருக்கும், ஒரு சாதாரண சுடிதாரில் கையில் ஒரு கோப்புடன் தயங்கியபடி நின்றாள். அண்ணா, ஒரு டீ என்று மெதுவாக கேட்டாள். அர்ஜுன் அவளை பார்த்து, உட்காருங்க, இப்பவே வருது என்று சொல்லி தேநீர் தயாரிக்க ஆரம்பித்தான். அவள் பெஞ்சில் உட்கார்ந்து கோப்பை புரட்டி பார்த்து கொண்டிருந்தாள். அவளுடைய முகத்தில் ஒரு கவலை தெரிந்தது. அர்ஜுனுக்கு ஆர்வம் தோன்றியது. எங்க வேலை பார்க்கிறீங்க என்று சாதாரணமாக கேட்டான். அவள் சற்று தயங்கி, இல்ல, இப்போ வேலை இல்லை, இன்டர்வியூவுக்கு வந்திருக்கேன், அருகில் இருக்கிற IT company என்று சொன்னாள். அவளுடைய குரலில் ஒரு நம்பிக்கையும் பயமும் கலந்திருந்தது. ரெஜ்யூம் எல்லாம் ரெடி பண்ணி வந்திருக்கேன், ஆனா இது என் முதல் இன்டர்வியூ, கொஞ்சம் பயமா இருக்கு என்று மெதுவாகச் சொன்னாள். அர்ஜுன் புன்னகைத்தான். பயப்படாதீங்க, எல்லாம் நல்லபடியா முடியும். முதல் இன்டர்வியூனா எல்லாருக்கும் கொஞ்சம் பதட்டமா இருக்கும். நீங்க உங்க வேலையை நல்லா செய்வீங்கன்னு நம்புங்க, அதுவே போதும் என்று சொன்னான். அவன் சொன்னது எளிமையாக இருந்தாலும் அந்த பெண்ணின் முகத்தில் ஒரு சின்ன புன்னகை தோன்றியது.
தேநீரை குடித்துவிட்டு அவள் பணம் கொடுத்துவிட்டு, நன்றி அண்ணா என்று சொல்லி எழுந்தாள். அர்ஜுன் ஆல் the best என்று சொல்லி அவளை வழி அனுப்பினான். அவள் திரும்பி ஒரு புன்னகையுடன் தலையசைத்துவிட்டு கம்பெனியை நோக்கி நடந்தாள். அன்று மாலை கடையை மூடும் நேரத்தில் அர்ஜுன் தன் தம்பி கார்த்திக்கை அழைத்து, டே, இன்னைக்கு ஒரு பொண்ணு வந்து இன்டர்வியூ பத்தி பேசினா, நீயும் இப்படி உன் பயத்தை விட்டுட்டு நம்பிக்கையோட போய் ட்ரை பண்ணு, ஒரு நாள் உனக்கும் வேலை கிடைக்கும் என்று சொன்னான். கார்த்திக் சிரித்துவிட்டு, சரி அண்ணா, நாளைக்கு இன்னொரு இன்டர்வியூ இருக்கு, இந்த தடவை நம்பிக்கையோட போறேன் என்றான். அர்ஜுன் கடையை பூட்டிவிட்டு வீட்டை நோக்கி நடந்தான். வானத்தில் மஞ்சள் நிற மேகங்கள் மெதுவாக நகர்ந்து கொண்டிருந்தன. அவன் மனதில் ஒரு சின்ன நம்பிக்கை பிறந்தது. ஒரு நாள் எல்லாம் சரியாகும்.